உங்களுக்கு அடிக்கடி ஸ்கின்ல தொந்தரவு வருதா? சின்ன சின்ன புள்ளிகள் மாதிரி வந்து பரவ ஆரம்பிக்குதா? ஸ்கின் டெக்ஸ்சரே வந்து மாறுதா? இது நிஜமாலுமே ஒரு சின்ன இன்ஃபெக்ஷன் தானா, இல்லை சொரியாசிஸ்ன்னு சொல்லக்கூடிய அளவில் பெரிய டிசீஸா அப்படின்ட்டு தெரியாம குழம்பிட்டு இருக்கீங்களா? அப்போ உங்களுக்காக தான் இன்னைக்கு இந்த வீடியோ. இது உங்க doctor Subhashini, Swasi natural hospital, Madipakkam, Chennai. Swasi health spot channel viewers அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல ஸ்கின் டிசீஸ்னா என்ன, ஸ்கின் டிசீஸ் ஆக்சுவலி என்ன மாதிரியான சிம்டம்ஸோட வரும், அது நிஜமாலுமே வந்து சொரியாசிஸ் லெவல் சீரியஸ் ஆனதா இல்லை சின்ன வகையான ஸ்கின் இன்ஃபெக்ஷன் அப்படின்றத பிரித்து எனக்கு உங்களுக்கு நான் கிளியராக சொல்லிடுறேன். ஃபர்ஸ்ட் என்ன அப்படின்னா, சில பேருக்கு வந்து மேலே எடுத்த உடனே நார்மலாக தான் இருப்பாங்க. திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒரு சில பிளாக் டாட்ஸோ இல்லைன்னா வந்து ரெட் கலர் டாட்ஸோ வரும். சில பேருக்கு வந்து அது வந்து வந்து மறைஞ்சிட்டு இருக்கும், அதை அதெல்லாம் பெருசாக எடுத்துக்க மாட்டாங்க. சில பேருக்கு ஒரு டாட்டா வரும், அதுக்கப்புறம் வந்து பரவ ஆரம்பிக்கும். சில பேருக்கு உள்ளங்கை உள்ளங்கால மட்டும்தான் வரும். இது என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளடைவில் உங்க ஸ்கின்னோட டெக்ஸ்சரையை வந்து மாற்றி கொடுத்துரும். அதாவது நார்மலாக உங்க ஸ்கின் ஒரு சாஃப்டாக இருக்கும் அப்படின்னா, இந்த வந்ததுக்கு அப்புறமா என்ன பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஹார்ட் ஆகுற மாதிரி இருக்கும். இல்லைன்னா அது வந்து ஒரு ட்ரை ஆயிடும். டோட்டலாக வந்து ஸ்கின்னே வந்து வறண்டு போன மாதிரி ஆயிடும். இன்னும் சில பேருக்கு என்ன சொன்னீங்க அப்படின்னா, அதுல இருந்து நீர் வழியிறதோ இல்லை வந்து நல்ல அரிப்புத்தன்மை வந்து அதிகமா இருக்கும். அரிக்க அரிக்க என்ன ஆரம்பிச்சிடும்னா புண்ணு மாதிரி ஆயிட்டு அதுல இருந்து ரத்தமுமே வடிய ஆரம்பிக்கும். இது என்ன பிரச்சனை அப்படின்னா, இது என்ன டிசீஸ்னே வந்து அவங்களுக்கு தெரியாது. ஸ்கின்ல ஒரு இன்ஃபெக்ஷன் வந்திருக்குன்னு மட்டும்தான் தெரியும். இது வந்து ஒரு சாதாரண சின்ன ஃபங்கல் இன்ஃபெக்ஷனா இல்லை பாக்டீரியல் இன்ஃபெக்ஷனா இல்லை சொரியாசிஸ்ன்னு சொல்லக்கூடிய அளவுல பெரிய லெவலான இன்ஃபெக்ஷனா அப்படின்றத அவங்களால பிரிச்சு பார்க்க முடியாது. ஸோ இன்னைக்கு இந்த வீடியோல நம்ம அதை பிரிச்சு கொண்டு போகலாம். இது சாதாரண ஃபங்கல் இன்ஃபெக்ஷனா இல்லை பாக்டீரியல் இன்ஃபெக்ஷனா இல்லை சொரியாசிஸா அப்படின்றத இன்னைக்கு இந்த வீடியோல நம்ம பார்க்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் இது எதனால வருது அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். ஸ்கின் இன்ஃபெக்ஷன்ஸ் பல விதமாக இருக்குன்றதுனால அதோட காரணங்களும் வந்து பல விதமாக இருக்கும். பேசிக்கான ஒரு அஞ்சு காரணங்கள் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, நேச்சுரலி அவங்களோட இம்யூன் சிஸ்டமே வீக்காக இருக்கும். நம்ம சொல்லக்கூடிய மாதிரி இந்த சொரியாசிஸ் அப்படின்ற டேர்ம்ஸ் எல்லாமே ஆட்டோ இம்யூன் டிஸார்டர் அப்படின்னு தானே சொல்லுவோம். அப்போ அந்த இம்யூன் சிஸ்டமே வீக்காக இருக்க பர்சன்ஸ்க்கும் இந்த மாதிரியான ஸ்கின் இன்ஃபெக்ஷன்ஸ் வர்றதுக்கான சான்ஸ் இருக்கு. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஃபேமிலி ஹிஸ்ட்ரின்னு சொல்லுவோம். குடும்பத்திலே வேற யாருக்காச்சும் இருக்கு அப்படின்னா அவங்களுக்கு வந்து அந்த ஃபேமிலியில இருக்க இன்னொரு பர்சனுக்கும் வரக்கூடிய சசப்டிபிலிட்டி அப்படின்றது அதிகமா இருக்கும். அவங்களுக்கு இருக்கு அப்படின்னா குழந்தைகளுக்கோ இல்லை பேரண்ட்ஸ்க்கோ அந்த மாதிரி வர்றதுக்கான சான்சஸ் கொஞ்சம் இருக்கு. அடுத்தது பார்த்தீங்க முக்கியமான காரணம், இது அந்த பர்சன்ஸ்குள்ளே இருந்து வெளிப்படக்கூடிய காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த கழிவுகள் வெளியேற்றம் சரியா நடக்கலை அப்படின்னாலும் உங்களுக்குள்ள அந்த நச்சுத்தன்மை சேர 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 உங்களுக்கு அந்த ஸ்கின்ல வந்து ஒரு இன்ஃபெக்ஷனா வந்து வெளிப்பாடு இருக்கும். ஸோ மூணாவது காரணம் தான் வந்து இன்டர்னலாக நம்மள நம்ம கிளென்ஸ் பண்ணிட்டு அதை சரி பண்ணக்கூடிய முக்கியமான காரணம், சரிங்களா? அடுத்தது கட் ஸ்கின் லிங்க் அப்படின்னு சொல்லுவோம். உங்களோட ஜீரண மண்டலம் வந்து சரியா செயல்படலை, ஜீரண மண்டலத்துல ஏதோ ஒரு கோளாறு இருக்கு அப்படின்னாலும் சரியான விதத்துல அது செயல்படலைன்னாலும் உங்களுக்கு அது ஸ்கின்ல தான் வெளிப்பாடு தெரியும். ஸோ இந்த லிங்க் வந்து கட் ஸ்கின் லிங்க் அப்படின்னு சொல்றது வந்து ரொம்பவுமே முக்கியமா பார்க்கப்படுது ஸ்கின் இன்ஃபெக்ஷன்ல.
அடுத்தது சொன்னீங்கன்னா நம்ம லைஃப் ஸ்டைல் சேஞ்சஸ், அதாவது உணவு பழக்க வழக்கங்கள். எந்த மாதிரியான உணவு கூட எந்த மாதிரியான உணவு சேர்த்து சாப்பிடணும்னே இப்போ நிறைய பேருக்கு தெரியறது இல்லை. எந்த உணவு கூடயும் எந்த உணவையும் வந்து சேர்த்து சாப்பிட்றோம். ஒரு எக்ஸாம்பிளுக்கு பார்த்தோம் அப்படின்னா ஒரு கோல்டான ஐஸ்கிரீமை வந்து சூடுபடுத்தி சாப்பிட்றது, இல்லை அதுவே வந்து ஒரு சூடான காஃபி கூட மிக்ஸ் பண்ணி சாப்பிட்றது, இந்த மாதிரியான சில விஷயங்கள். இதுவுமே வந்து உள்ள போயிட்டு என்ன பண்ணும் அப்படின்னா சிஸ்டம் இம்பேலன்ஸை கிரியேட் பண்ணிட்டு உங்களுக்கு அது இன்ஃபெக்ஷனா வந்து அது ஒரு நச்சுத்தன்மையா வந்து உருவாகிட்டே இருக்கும். காலப்போக்கில் உங்களுக்கு அது ஸ்கின்ல வந்து இன்ஃபெக்ஷனாகவே வெளிப்பட்டுரும். ஸோ மெயினான அஞ்சு காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ நான் சொன்னது மட்டும்தான். இது ஏன் வந்து நச்சுத்தன்மை உடல்ல சேருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நார்மல் பர்சன்ஸ்க்கு ஒரு மாசத்துல, அதாச்சும் இருபத்தி ஏழு நாள்ல இருந்து நாற்பது நாளுக்குள்ள எப்பவுமே எல்லாருக்குமே வந்து நார்மலா வந்து ஒரு ஸ்கின் லேயர் வந்து ஷெட் ஆகிட்டே தான் இருக்கும். அது என்ன, ஏன் அந்த ப்ராசஸ் நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நமக்கே தெரியாம சின்ன சின்ன டாக்ஸின்ஸ் சேர்றது இருக்கும் உடம்புல. அந்த டாக்ஸின்ஸ் வந்து ஸ்கின் வழியா வந்து வெளியேற்றிடும். அந்த டாக்ஸின்ஸ் வந்து நமக்கு ஸ்கின் வழியா ஆட்டோமேட்டிக்கா வெளியேற்றுறதுக்கான ஒரு நேச்சுரல் பாடி மெக்கானிசம் தான் வந்து அந்த ஸ்கின் ஷெட்டிங் அப்படின்னு சொல்லுவோம். இது வந்து இந்த ஸ்கின் இன்ஃபெக்ஷன்ஸ் வரக்கூடிய பர்சன், அதாவது சசப்டபிளா இருக்கக்கூடிய பர்சனுக்கு என்ன ஆகும் அப்படின்னா அது ப்ராப்பரா நடக்காது. அந்த நச்சுத்தன்மை இன்னும் அந்த ஸ்கின்ல இருந்துட்டே தான் இருக்கும். இன்னொரு விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சில பேருக்கு நல்லா கவனிச்சு பார்த்தீங்க அப்படின்னா ஸ்கின் டிசீஸ் இருக்கிறவங்களுக்கு இல்லை ஸ்கின் இன்ஃபெக்ஷன் இருக்கிறவங்களுக்கு ஒன்று வேர்க்கவே வேர்க்காது, இல்லைன்னா அதிகமாக வேர்த்துக்கிட்டே இருக்கும். இந்த ரெண்டு கண்டிஷன் கண்டிப்பாக ஏதோ ஒன்று அவங்க உடம்புல இருக்கும். காரணம் என்னன்னா வேர்வையும் நச்சுத்தன்மையை வெளியேற்றக்கூடிய ஆற்றல் கொண்டதுதான். அது ஒழுங்கா வெளியேறினாலும் இல்லை அதிகமா வெளியேறுது அப்படின்னாலும் உங்களுக்கு ஸ்கின்ல தொந்தரவு வர்றதுக்கூடிய அறிகுறிகள் நிறைய இருக்கு. இன்னொரு விஷயம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ஸ்கின் இன்ஃபெக்ஷன்ஸ் இருக்கிறவங்களுக்கு இப்போ வந்து ஒரு முப்பது வயசுல இல்லை நாற்பது வயசுல உங்களுக்கு ஒரு ஸ்கின் தொந்தரவு வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்க நல்லா கவனிச்சு பார்த்தீங்கன்னா நூறு சதவீதம் பேர்ல எண்பது சதவீதமான பேருக்கு சின்ன வயசுல லங் இன்ஃபெக்ஷன்ஸ், அதாச்சும் ஏதோ ஒரு சின்ன லங்ஸ் சம்மந்தப்பட்ட தொந்தரவுகள் இருந்திருக்கும். அது வந்து சளியா இருந்திருக்கலாம், அடிக்கடி சளி பிடிக்கிறதா இருந்திருக்கலாம், இல்லை ஆஸ்துமாவா இருந்திருக்கலாம், வீசிங்கா இருந்திருக்கலாம். இப்போ உங்களுக்கு அந்த தொந்தரவு இல்லாம கூட இருந்திருக்கலாம். ஸோ இது வந்து இந்த ஸ்கின் இன்ஃபெக்ஷன்ஸ் இருக்கக்கூடிய பர்சன்ஸ்ல நம்ம கவனிச்சு பார்த்தோம் அப்படின்னா சைல்ட்ஹுட் ஹிஸ்ட்ரியில இதுவுமே இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. இப்போ ஸ்கின் இன்ஃபெக்ஷன்ஸ் வர்றதுக்கான காரணங்கள் எந்த மாதிரியான பர்சன்ஸ்க்கு வரும் அப்படின்றத பார்த்துட்டோம். இதோட அறிகுறிகள் என்னென்ன அப்படின்றத கிளியர் கட்டா பார்க்கலாம். இதோட அறிகுறிகள்ல ஃபர்ஸ்ட் அப்படின்னு பார்த்தோம்னா நம்மளோட தோல்ல வரக்கூடிய மாற்றங்கள், அதாவது பேச்சஸா வரலாம் உங்களுக்கு. சில பேருக்கு வந்து அது கொப்பளங்களா கூட வரலாம். சில பேருக்கு வந்து அந்த ஸ்கின் லெவல்லே இருக்கும், சில பேருக்கு வந்து ஸ்கின்னை விட்டு கொஞ்சம் ரைஸ்டாவே இருக்கும். இந்த மாதிரியான டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான பேச்சஸ் இருக்கும். கலர் பார்த்தீங்க அப்படின்னா ரெட் கலர்ல இருக்கலாம், ப்ரௌன் கலர்ல இருக்கலாம், சில பேருக்கு நல்ல டார்க் பிளாக் கலர்ல கூட இருக்கும். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா அதோட அரிப்பு தன்மை. சில பேருக்கு நல்லா அரிச்சுட்டே இருக்கும், ஒரு சில கண்டிஷன்ஸ்ல அரிப்பே இருக்காது. அரிப்பே இல்லாத கண்டிஷன்ஸ்ல பாத்தீங்க அப்படின்னா சிவக்கிறதும் சிவந்து போகும், அந்த அரிப்பு வருது அப்படின்னா சிவக்கும் இல்லையா அரிக்கும் போது. அது மட்டும் இல்லாமல் அரிப்பு இல்லாத பேஷண்ட்ஸ்க்குமே வந்து உங்களுக்கு அந்த அந்த ஸ்கின் இன்ஃபெக்ஷன் வந்து சிவக்கிற தன்மை இருக்கும். இல்லைன்னா அதுல இருந்து நீர் வடிகிற தன்மை இருக்கும். இல்லைன்னா அதுல இருந்து ரத்த வடிகிற தன்மையும் இருக்கும். இதெல்லாம் வந்து பொதுவான சிம்டம்ஸ். இப்போ இது எப்படி பிரிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மெயின் ரீசன் வந்து இந்த திரிதோஷம் அப்படின்னு தான் சொல்லுவோம். அந்த இம்பேலன்ஸ் வரும்போது உங்களுக்கு வந்து அந்த ரத்தத்திலையுமே வந்து நச்சுத்தன்மை சேரும். அப்போ இதை மூணு வகையா பிரிக்கலாம். மெயினாக பார்த்தோம் அப்படின்னா வாத, பித்த, கஃபம் அப்படின்னு பிரிப்போம். இப்போ வாதத்தன்மை உள்ள அந்த ரோகம் ஸ்கின் டிசீஸாக இருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த ஸ்கின்னே வந்து ஒரு ட்ரைனஸ் ஆகிடும். ஸ்கின் ட்ரை ஆகிட்டு டோட்டலாக வந்து உங்களுக்கு அந்த வெடிப்பு வந்த மாதிரி ஆகிடும். அடுத்தது பித்தம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த சிவந்து போகுதல், அந்த மாதிரி வந்து அரிப்பு அதிகமாகிறது, அதே மாதிரி நீர் வடிகிறது எல்லாமே இந்த பித்தத்தன்மையில இருக்கும். கஃபம் சம்மந்தப்பட்ட உங்களுக்கு ஸ்கின் டிசீஸாக இருக்கு அப்படின்னா கண்டிப்பாக அரிப்பு இருக்கும். ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து உங்களுக்கு அந்த இன்ஃபெக்ஷன்ல அரிப்பு இருந்துகிட்டே இருக்கும். எப்போ பாரு வந்து ஒரு ஊறுதல் அப்படின்னு சொல்லுவோம்ல, ஸ்கின் வந்து ஊறிக்கிட்டே இருக்கும். இதெல்லாம் வந்து சின்ன சின்ன ஐடென்டிஃபிகேஷன். இதை வச்சு நம்ம வாதமா பித்தமா கஃபமானு ஓரளவுக்கு நம்ம ஐடென்டிஃபை பண்ணிக்கலாம். இப்போ ஐடென்டிஃபை பண்ணியாச்சு, இதை எப்படி நான் வெளியேற்றணும், வீட்லேயே ஏதாச்சும் என்னால் பண்ண முடியுமா, ஹோம் ரெமெடிஸ் ஏதாச்சும் இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக நம்ம ஃபர்ஸ்ட் பண்ண வேண்டியது என்ன அப்படின்னா, எந்த வகையான ஸ்கின் டிசீஸாக இருக்கட்டும், அதாச்சும் இது பெரிய லெவலான சொரியாசிஸாக இருக்கட்டும், இல்லை சின்ன லெவலான இன்ஃபெக்ஷனாக கூட இருக்கட்டும், அதுக்கான முக்கிய புள்ளி அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த ரத்தம் சுத்தம் இல்லாததான், அதாவது ரத்தத்துல நச்சுத்தன்மை கலந்துருக்கிறது தான். அப்போ அந்த நச்சுத்தன்மையை வெளியேற்றுற மாதிரியான உள்ளுக்கு சில மருந்துகள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அந்த ரத்தம் சுத்தமாகும் போது உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமா வந்து அந்த ஸ்கின்ல இருக்க இன்ஃபெக்ஷன்ஸ் குறையறத நீங்க கண்கூடா பார்க்கலாம். அப்போ ரத்த நச்சுத்தன்மையை கிளியர் பண்ற மாதிரியான சில ட்ரிங்க்ஸ் இருக்கு. அதை வந்து நான் உங்களுக்கு சொல்றேன். நீங்க அதை வீட்டிலேயே ஃபாலோ பண்ணி உங்களோட ரத்தத்துல இருக்க நச்சுத்தன்மையை கம்மி பண்ணுங்க. அதுக்கு முன்னாடி எந்த மாதிரியான உணவுகளை சேர்த்து எடுத்துக்க கூடாது, அந்த மாதிரி சேர்த்து எடுத்துக்கும் போது நீங்க இப்போ நான் சொல்ற அந்த டீடாக்ஸ் ட்ரிங்கோ இல்லை அந்த ரத்தத்தை கிளியர் பண்ற ட்ரிங்க் எடுத்துக்கிட்டா கூட உங்களுக்கு நச்சுத்தன்மை சேர்றதுக்கான அதிக வாய்ப்புகள் இருக்கு. அப்போ இந்த ஃபுட்ஸ் என்னென்ன அப்படின்றத பார்த்துக்கலாம். முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த தயிர். இந்த தயிரை நைட்ல எடுத்துக்கிறத கண்டிப்பா அவாய்ட் பண்ணுங்க. அடுத்த விஷயம் என்னன்னா, இப்போ ஒரு கீரை எடுத்துக்கிறீங்க அப்படின்னா அது கூடவே தயிர் சேர்த்து எடுத்துக்கிறத கண்டிப்பா அவாய்ட் பண்ணுங்க. இதை ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த ரத்தத்துல இருக்க நச்சுத்தன்மையும் சேராது, ஜீரண மண்டலம் வந்து சரியா வேலை செய்யும். இன்னொரு விஷயம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து பகல்ல வந்து தூங்குறது, பகல்ல தூங்குறத வந்து நல்லாவே கண்ட்ரோல் பண்ணிட்டு வாங்க. முடிஞ்சா சுத்தமா தூங்கவே தூங்காதீங்க. அதே மாதிரி இந்த சீ ஃபுட்ஸ்ன்னு சொல்லுவோம் இல்லையா, நம்ம வந்து கடல் வாழ்ல இருக்க அந்த மீட்ஸை வந்து அவாய்ட் பண்றது நல்லது. நல்லெண்ணெய் அதிகமா சேர்க்கக்கூடாது, சேர்த்துக்கலாம், அதிகமாக சேரும் போது உங்களுக்கு அந்த நச்சுத்தன்மை வந்து கிரியேட் ஆகும். அடுத்தது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா மஞ்சள் எப்பயுமே உங்க சாப்பாட்டுல இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இந்த சில விஷயங்கள்லாம் நீங்க ஃபாலோ பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா அந்த நச்சுத்தன்மை திரும்பவும் உங்க ரத்தத்துல சேராம இருக்கிறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். இப்போ நம்ம ஹோம் ரெமடிஸ்குள்ள போகலாம். நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி இந்த திரிதோஷத்தையும் சமப்படுத்துறது ரொம்ப முக்கியம் இல்லையா? ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம திரிதோஷத்தையும் சமப்படுத்துற மாதிரியான ஒரு குடிநீர் பார்க்கலாம். அதுல முக்கியமான இன்கிரீடியன்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நன்னாரி வேர், வெட்டி வேர், அருகம்புல், இது மூணுமே வந்து ஒரு ரெண்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு, பெரிய ஸ்பூன் அளவு எடுத்துக்கோங்க. அது கூடவே வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு கரிசலாங்கண்ணி பொடி எடுத்துக்கோங்க. இது எல்லாத்தையுமே போட்டுட்டு நீங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா ஒரு ஒரு டம்ளர் தண்ணி இல்லைன்னா ரெண்டு டம்ளர் தண்ணி வச்சுட்டு அது பாதியா சுண்டுற வரைக்கும் கொதிக்க விட்டுட்டு அதை வந்து சூடு ஒரு விதமான சூட்டில் இருக்கிறப்போ டெய்லியும் காலையில ஒரு வேளை, மாலையில ஒரு வேளை, ரெண்டு வேளை எடுத்துட்டு வந்தீங்க அப்படின்னா உள்ள இருக்க அந்த நச்சுத்தன்மை கிளியர் ஆகிறது மட்டும் இல்லாம அந்த திரிதோஷமும் வந்து உங்களுக்கு சமமாகும். இந்த ட்ரிங்கை வந்து திரிதோஷம் எல்லாமே வந்து, அதாவது இப்போ நான் சொன்ன மாதிரி வாதத்துல இருக்கக்கூடிய சிம்டம் இருக்கு, பித்தத்துல இருக்கக்கூடிய சிம்டம் இருக்கு, கஃபத்துல இருக்கக்கூடிய சிம்டம் எல்லாமே எனக்கு இருக்கு அப்படின்னு சொல்றவங்க இந்த ட்ரிங்க் எடுத்துட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா சிம்டமும் குறையறதை நீங்க கண் கூட பார்க்கலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா நான் சொன்ன மாதிரி அந்த கட் ஸ்கின் லிங்க் சொன்னேன் இல்லையா? இப்போ இந்த ஜீரண மண்டலமே எனக்கு வந்து பிரச்சனையா இருக்கு, அதனால எனக்கு நச்சுத்தன்மை சரியா வெளியேறாம இருக்கலாம் அப்படின்னு தோன்ற பர்சனா இருந்தீங்க அப்படின்னா இந்த இதை வந்து நீங்க ஃபாலோ பண்ணி பாருங்க. இதுல என்ன பண்ணலாம் அப்படின்னா ஒரு வில்வ பழம் கிடைச்சது அப்படின்னா ஒரு வில்வ பழம் வந்து ரொம்ப பழுத்தது இல்லாம ஒரு மீடியமா இருக்கிறது எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா வந்து அது கூடவே வந்து ஒரு வெந்தயம் வந்து ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கோங்க. இஞ்சி வந்து ஒரு சின்ன துண்டு, அது கூடவே வந்து கரிசலாங்கண்ணி ஒரு கால் ஸ்பூன், அதே மாதிரி ஒரு நெல்லி கால் ஸ்பூன், மணத்தக்காளி விதை பொடி கிடைக்கும் அது ஒரு கால் ஸ்பூன். இது எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்துட்டு நீங்கள் அதே மாதிரி ஒரு நூறு இல்லை இரநூறு எம்எல் தண்ணி விட்டுட்டு கொதிக்க விட்டு பாதியா வந்ததுக்கு அப்புறமா குடிச்சிட்டு வந்தீங்க அப்படின்னா இதுவுமே உங்களுக்கு நான் சொன்ன மாதிரி அந்த ஜீரண மண்டலத்துல சரி பண்ணி உங்களுக்கு கழிவுகள் வெளியேறதுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். உங்களுக்கு ஸ்கின் இன்ஃபெக்ஷன் திரும்ப திரும்ப வராமல் இருக்கிறதுக்கும் இந்த ட்ரிங்க் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு வந்து இந்த ஸ்கின் வந்து அந்த பொலிவுத்தன்மை இழந்திருக்கு, இல்லை ஸ்கின் ஹார்டாக இருக்குது அப்படின்ற பர்சனாக இருக்கீங்க, உங்களுக்கு நச்சுத்தன்மை அதிகமாக இருக்குது அப்படின்னு தோணுது அப்படின்னா இந்த ஒரு ட்ரிங்கை நைட்டில் மட்டும் எடுத்துட்டு வர்றது மூலயமா இதை நீங்கள் கம்மி பண்ணி கொண்டு வரலாம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மஞ்சட்டி பொடி கிடைக்கும். மஞ்சட்டி பொடி ஒரு டீஸ்பூன் எடுத்துக்கோங்க. அது கூடவே வந்து நெல்லி பொடி ஒரு அரை டீஸ்பூன், வெந்தய பொடி ஒரு அரை டீஸ்பூன், கூடவே வந்து வேப்பிலை இலை ஃப்ரெஷ்ஷாக வந்து பறிச்சுட்டு வந்து அதில் ஒரு ரெண்டு மூணு இலையை வந்து நல்லா இடித்து அதில் போட்டுக்கோங்க. ஒரு இரநூறு எம்எல் தண்ணியில் இது எல்லாத்தையும் சேர்த்து போட்டுட்டு நல்லா கொதிக்க விட்டு ஒரு நூறு எம்எல்ஓ இல்லை எழுபத்தஞ்சு எம்எல்ஓ வர வரைக்கும் கொதிக்க விடுங்க. கொதிக்க விட்டதுக்கு அப்புறமா அதை எடுத்துட்டு கா நைட்டு மட்டும் படுக்கிறதுக்கு ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி குடிச்சிட்டு வரீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதிரியான தொந்தரவுகள் வந்து கிளியர் ஆயிட்டு வரும். இதுக்கப்புறம் நம்ம என்ன பார்க்கலாம் அப்படின்னா, நம்ம எக்ஸ்டர்னலாக வந்து நமக்கு வந்து அந்த அரிப்பு இருக்கும், இல்லை துர்நாற்றம் இருக்கும், இல்லை வந்து வேர்வை வடிகிறது அதிகமாக இருக்கும் இல்லையா? ஸோ அந்த மாதிரி பர்சன்ஸ்க்கு எக்ஸ்டர்னலாக என்ன பண்ணலாம் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். இந்த ஒரு சில மூலிகைகள்லாம் வந்து நீங்கள் குளிக்கிற தண்ணியில போட்டு குளிக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த வேர்வை துர்நாற்றமாக இருக்கட்டும், இல்லை அந்த இன்ஃபெக்ஷன்ஸ்லேருந்து பசு வழியறதா இருக்கட்டும், அதுலேருந்து வர துர்நாற்றமாக இருக்கலாம், அதுவுமே வந்து உங்களுக்கு வந்து கிளியர் ஆயிரும். அதில் ஃபர்ஸ்ட் நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா, வேப்பிலை எடுத்துக்கோங்க. வேப்பிலை இருந்து ஒரு மூணுல இருந்து ஒரு நாலு வேப்பிலை எடுத்துக்கோங்க. அதே மாதிரி கரிசலாங்கண்ணி இலைகள் கிடைச்சிச்சுன்னா இலைகள் ஒரு பத்து இலைகள் மொத்தமாக எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா அது கூடவே வந்து கொஞ்சம் மஞ்சட்டி பொடி எடுத்துக்கோங்க. வெட்டி வேர், நன்னாரி வேர், அருகம்புல், இது மூணுமே வந்து ரெண்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு எடுத்துக்கோங்க. கூடவே வந்து கஸ்தூரி மஞ்சள் எடுத்துக்கோங்க, அது ஒரு துண்டு. மஞ்சள் நம்ம சமையலுக்கு யூஸ் பண்ணோம் இல்லையா, மஞ்சள் கட்டி, அது ஒரு அரை துண்டு எடுத்துக்கோங்க. உங்களுக்கு வந்து ரொம்ப ஸ்கின் ட்ரையான பர்சனாக இருக்கீங்க அப்படின்னா இது கூடவே வந்து கொஞ்சம் பைத்தமாவையும் சேர்த்து எடுத்துக்கோங்க. எல்லாத்தையும் சேர்த்து பொதுவாக வந்து வதக்கி எடுத்துக்கிட்டு, இல்லை பொடியாக கிடைக்கிறதா பொடியவே அப்படியே மிக்ஸ் பண்ணிட்டு நீங்கள் வந்து காலையில் குளிக்கும் போது இதை வந்து தேய்ச்சிக்கிட்டு கொஞ்சம் குளிச்சுக்கலாம். தேய்க்கிறதுக்கு பொடியை தேய்க்கிறதுக்கு முன்னாடி ஏதோ ஒரு எண்ணெய், தேங்காய் எண்ணெயோ ஏதோ ஒரு எண்ணெயை வந்து உடம்புல தடவிக்கிட்டு அதுக்கப்புறம் இந்த பொடியை தேய்ச்சி குளிச்சுட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த வேர்வை துர்நாற்றமாக இருக்கலாம், இன்ஃபெக்ஷனால வரக்கூடிய துர்நாற்றமாக இருக்கலாம், எல்லாமே வந்து கிளியர் ஆயிரும். எக்ஸ்டர்னலாக இதை மட்டும் பண்ணிட்டு வரலாம். இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு குளிக்கிறதுக்கு மட்டும் ஒரு தண்ணி யூஸ் பண்ணிக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா நைட்டே வந்து நீங்கள் என்ன பண்ணுங்க அப்படின்னா வெட்டி வேர், நன்னாரி வேர், கொஞ்சம் வேப்பிலை, இது மூணுத்தையும் வந்து தண்ணியில போட்டு, அதாவது தண்ணி ஆல்ரெடி கொதிக்க வச்சு வச்சுக்கோங்க. அந்த தண்ணியில இது மூணுத்தையும் போட்டு ஓரமா வச்சிருங்க. ஒரு நைட் ஃபுல்லா அது அப்படியே இருக்கட்டும். காலையில இந்த தண்ணியை நீங்க எடுத்து குளிச்சுட்டு வந்தீங்க அப்படின்னாலும் உங்களுக்கு அந்த மேலே இருக்கிற அழுக்குகள் வந்து அந்த நச்சுக்கள் வந்து வெளியேறதுக்கு இதுவுமே ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். இந்த ரெமெடிஸ் எல்லாத்தையும் ஃபாலோ பண்ணுங்க. இது கூடவே ஒரு டாக்டரோட ஆலோசனையும் எடுத்து இது நார்மல் ஸ்கின் இன்ஃபெக்ஷன் தானா இல்லை மிகப்பெரிய அளவிலான சோரியாசிஸ் மாதிரியான பிரச்சனையான்றதையும் பிரித்து தெரிஞ்சு எடுத்துக்கோங்க. நன்றி.